தான் விரும்புறதெல்லாம் பிரதமர் modi யை பேச வைக்க முடியும்னு சொன்ன rahulgandhi தேர்தல் முடிஞ்சதும் modi நிச்சயமா பிரதமர் பதவியில நீடிக்க மாட்டாருன்னு தெரிவிச்சிருக்காரு. நம்ம நாட்டுல மொத்தமா ஏழு கட்டமா மக்களவை தேர்தல் நடக்குது. அதுல நான்கு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில இன்னும் மூன்று கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. இந்த தேர்தல்ல பாஜகவுடைய என்டிஏ கூட்டணிக்கும் எதிர்கட்சிகளான இந்தியா கூட்டணிக்கும் இடையேதான் நேரடியா போட்டி நிலவுது. காங்கிரஸ்ல rahulgandhi நாடு முழுக்க பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. இதற்கிடையே raebareli தொகுதியில பேசின rahulgandhi தான் பேசுறதுதான் பிரதமர் modi திரும்ப பேசுறதா விமர்சிச்சிருக்காரு. நான் சொல்றதுதான் அவர் அப்படியே திரும்ப சொல்றாரு. நான் நினைக்கிற எதை வேணும்னாலும் பிரதமரை என்னால பேச வைக்க முடியும். நரேந்திர modi, நீங்க அதானி அம்பானி பத்தி எங்கேயும் பேசவே மாட்டீங்களே அப்படின்னு சொன்னேன். ரெண்டு நாட்கள்ல பிரதமர் modi அதானி அம்பானி பத்தி பேசினாரு. இப்படிதான் நான் வங்கி கணக்குல பணத்தை மாற்றுவோம் டக்கா டக் டக்கா டக்னு சொன்னேன். மறுநாளே பிரதமர் modi யும் டக்கா டக் டக்கா டக்னு தன்னுடைய உரையில குறிப்பிட்டிருக்காரு. நீங்க பிரதமர் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை என்கிட்ட சொல்லுங்க, என்னால ரெண்டு நிமிஷத்துல அவரை அதை பேச வைக்க முடியும். modi எதுவுமே பேச வேண்டாம்னு விரும்பினா அதையும் சொல்லுங்க, அதையும் செஞ்சிடலாம். modi தன்னுடைய தோல்விய ஏத்துக்க தொடங்கிட்டாரு. ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறமா அவர் நிச்சயமா பிரதமர் பதவியில நீடிக்க மாட்டாருன்னு rahulgandhi குறிப்பிட்டிருக்காரு. மக்களவை தேர்தல்ல rahulgandhi Wayanad மற்றும் raebareliன்னு ரெண்டு தொகுதிகள்ல போட்டியிடுறாரு. raebareli தொகுதியில கடந்த இருபது ஆண்டுகளா எம்பியா இருந்த சோனியா காந்தி உடல்நலம் காரணமா கடந்த பிப்ரவரி மாதம் ராஜ்யசபால இருந்து எம்பியா தேர்வாகியிருக்காங்க. இதையடுத்து rahulgandhi raebareli தொகுதியில போட்டியிடுறாரு. வயநாடு தொகுதியில போட்டியிடக்கூடிய rahulgandhi தன்னுடைய இரண்டாவது மக்களவை தொகுதியா அமேதியில போட்டியிடுவாருன்னு சொல்லப்பட்டது. அங்க திரும்பவும் ஸ்மிருதி இரானியை எதிர்த்து போட்டியிடுறாங்க. இருந்தாலும் rahulgandhi யாரும் எதிர்பாராத வகையில தன்னுடைய தாயார் போட்டியிட்ட raebareli தொகுதியில போட்டியிட முடிவு செஞ்சாரு. அதே நேரத்துல அமேதியில சோனியா காந்திக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள்ல ஒருவரான கிஷோரிலால் சர்மா போட்டியிடுறாரு. அமேதி மற்றும் raebareliன்னு இந்த ரெண்டு தொகுதிகள்லையுமே ஐந்தாம் கட்ட தேர்தலா மே இருபதாம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.